இதயத்தை முதுகில் சுமக்கும் பெண். இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள இல்போர்டு பகுதியில் வசிக்கும் இந்த பெண்மணியின் வாழ்க்கை நமது கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. யாரிடமாவது கடுமையாக நடந்து கொள்பவர்களை சரியான கல்நெஞ்சுக்காரன், இதயமே இல்லாமல் நடந்து கொள்கிறானே என்று பலர் ஆதங்கத்துடன் சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இரண்டு குழந்தைகளின் தாயான சல்வா உசேன் உண்மையிலேயே இதயமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்புவதற்கு சற்று சிரமமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்போது என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நடப்பது நடந்தே தீரும். எல்லோரையும் போல் சல்வா உசேனின் வாழ்க்கையும் சாதாரணமாக தான் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு நாள் நடந்த எதிர்பாராத சம்பவம் அவரது வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிட்டது. அப்போது சல்வா உசேனுக்கு 39 வயது. ஏற்கனவே இதய கோளாறு இருந்து வந்த அவருக்கு அன்று திடீரென்று மூச்சு திணறல் ஏற்பட்டதால் சுவாசிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டார். இதுவரை இப்படி வந்ததில்லையே, எனக்கு என்ன ஆனது என்று யோசித்த அவர் சற்றும் தாமதிக்காமல் உடனே தனது குடும்ப டாக்டரை பார்க்க கிளம்பினார். பதற்றப்படாமல் காரை அவரே ஓட்டி சென்றார். சல்வா உசேனை பரிசோதித்த குடும்ப டாக்டர் அவரது நிலைமை மோசமாக இருப்பதை அறிந்து உடனே அருகிலுள்ள ஆஸ்பத்திரிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து அங்கு சென்ற சல்வா உசேனை பரிசோதித்த டாக்டர்கள் அவரது இதயம் மிகவும் செயலிழந்த நிலையில் மோசமாக இருப்பதாக ஒரு அதிர்ச்சி குண்டை தூக்கி போட்டார்கள். அங்கு அவரது இதயத்தை சீர்படுத்த டாக்டர்கள் 4 நாட்கள் போராடினார்கள். ஆனால் எதிர்பார்த்த பலன் இல்லை. இதனால் சல்வா உசேனை அங்கிருந்து இதய நோய் சிகிச்சைக்கு பிரசித்தி பெற்ற ஹரேஃபீல்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதற்கிடையே சல்வா உசேனின் உடல்நிலை மோசமாகிக் கொண்டே வந்தது. இதனால் எந்திரத்தின் உதவியுடன் அவரது இதயத்தை இயங்க வைக்க முடியவில்லை. அத்துடன் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்து வேறு இதயம் பொருத்துவதற்குரிய நிலையிலும் அவரது உடல்நிலை இல்லை. என்றாலும் சல்வா உசேனின் உயிரை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த டாக்டர்கள் அவருக்கு செயற்கை இதயம் பொருத்துவதை தவிர வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு வந்தனர். இது பற்றி அவர்கள் அவரது கணவரிடம் கூற அவரும் சம்மதம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து டாக்டர்கள் துரிதமாக காரியத்தில் இறங்கினார்கள். அறுவை சிகிச்சை மூலம் சல்வா உசேனின் பழுதடைந்த இதயத்தை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் செயற்கையாக எந்திர இதயம் ஒன்றை பொருத்தினார்கள். ஜூன் 27ஆம் தேதி அறுவை சிகிச்சை நிபுணர் டயானா கார்சியா சாயஸ் தலைமையிலான டாக்டர்கள் குழுவினர் 6 மணி நேரம் ஆபரேஷன் செய்து இந்த சாதனையை நிகழ்த்தினார்கள். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தயாரித்துள்ள இந்த செயற்கை இதயத்தின் விலை இங்கிலாந்து பண மதிப்பு 86,000 பவுண்டு, இந்திய மதிப்பின்படி 88,72,000 ரூபாய். தனக்கு நடந்த அறுவை சிகிச்சை பற்றி சல்வா உசேன் கூறுகையில், ஆபரேஷனுக்கு முன் என் சகோதரிகள் எனது அருகில் நின்றபடி அழுது கொண்டிருந்தார்கள். நான் என் குடும்பத்தினருக்கு இறுதி வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு ஆபரேஷன் தியேட்டருக்குள் சென்றேன். ஆபரேஷன் முடிந்து கண் விழித்த போது என் இதயத்தை நீக்கிவிட்டதாக கூறியதை என்னால் நம்பவே முடியவில்லை.
அப்படியானால் நான் இன்னும் சாகாமல் உயிரோடு தான் இருக்கிறேனா என்று ஆச்சரியமாக இருந்தது என்று தெரிவித்தார். ஆபரேஷனுக்கு பிறகு எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், பிசியோதெரபி மூலம் தசைகளை வலுப்படுத்துவது எப்படி என்பதையெல்லாம் பற்றி சல்வா ஹுசேனுக்கு டாக்டர்கள் ஒரு மாதம் பயிற்சி அளித்தனர். 6 மாதங்களுக்கு பிறகே அவர் ஆஸ்பத்திரியிலிருந்து வீடு திரும்பினார். இங்கிலாந்து நாட்டில் செயற்கை இதயம் பொருத்தி கொண்டு மருத்துவமனையிலிருந்து வெற்றிகரமாக வீடு திரும்பிய முதல் பெண் சல்வா ஹுசேன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த செயற்கை இதயம் எப்படி செயல்படுகிறது? எந்திர இதயம் சல்வா ஹுசேனின் உடலுக்குள் பொருத்தப்பட்டு இருந்தாலும் அதை இயங்க வைப்பதற்காக பிரத்யேகமான செயற்கை இதய கருவி வெளியேதான் உள்ளது. சிறிய அளவிலான மின்சார மோட்டார், பேட்டரிகள், பிளாஸ்டிக் குழாய்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த கருவி தனியாக ஒரு பையில் வைக்கப்பட்டிருக்கிறது. பேட்டரிகள் மூலம் மின்சார மோட்டார் இயங்கும் போது இந்த குழாய்கள் வழியாக செல்லும் காற்று எந்திர இதயத்தின் பலூன் போன்ற பிளாஸ்டிக்காலான 2 அறைகளுக்குள் புகும். அந்த அறைகளில் உண்டாகும் காற்றின் அழுத்தத்தினால் எந்திர இதயத்தில் உள்ள இரத்தம் தள்ளப்பட்டு உடலின் எல்லா பாகங்களுக்கும் செல்கிறது. இரு பிளாஸ்டிக் குழாய்களும் வயிற்று பகுதி வழியாக நெஞ்சு பகுதியில் உள்ள எந்திர இதயத்துடன் இணைக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த பிரதான கருவிதான் சல்வா ஹுசேனுக்கு இதயம் போல் செயல்படுகிறது. மனித இதயம் சராசரியாக நிமிடத்திற்கு 72 முறை துடிக்கும். வயதை பொறுத்தோ அல்லது உடல்நிலை, செய்யும் வேலையை பொறுத்தோ இந்த எண்ணிக்கையில் சிறிது மாற்றம் ஏற்படலாம். அந்த வகையில் 60 முதல் 100 வரை கூட துடிக்கும். ஆனால் சல்வா ஹுசேனின் செயற்கை இதயம் நிமிடத்திற்கு 139 முறை துடிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. எந்திர இதயம் அடங்கிய 6 கிலோ எடை கொண்ட இந்த பையை அவர் எப்போதும் தன்னுடனேயே வைத்திருக்கிறார். வெளியே போகும்போது பையை பள்ளிக்கூட குழந்தைகள் போல முதுகில் போட்டுக்கொண்டு செல்கிறார். அது சரி, இந்த கருவியில் திடீரென்று ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் என்ன செய்வது? இதனால் இதே போன்ற மற்றொரு செயற்கை இதய கருவியையும் அவர் எப்போதும் உடனெடுத்து செல்கிறார். ஒருவேளை முதுகில் உள்ள கருவி ஏதாவது காரணத்தால் திடீரென்று இயங்காமல் போனால் அடுத்த 90 வினாடிகளுக்குள் மற்றொரு பையில் உள்ள கருவியை உடலுக்குள் செல்லும் குழாயுடன் இணைத்து இயங்க செய்துவிட வேண்டும். இதனால் அவரது உடலில் இரத்த ஓட்டம் தடையில்லாமல் நடைபெறும். இப்படி ஒரு ஆபத்து ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் சல்வா ஹுசேன் வெளியே தனியாக எங்கேயும் செல்வதில்லை. அவர் எங்கு சென்றாலும் அவருடன் அவரது கணவரும் செல்கிறார். அவர் செல்ல முடியாத சமயங்களில் மற்றொருவர் உடன் செல்கிறார். உயிர் வாழ அத்தியாவசியமான நல்ல இதயத்தை கூட இறைவன் தனக்கு கொடுக்கவில்லையே என்று நொந்து போய் விரக்தி அடையாமல் மற்றவர்களைப் போல் இந்த பூமியில் நடமாட தனக்கு ஒரு செயற்கை இதயம் கிடைத்திருக்கிறதே என்று எண்ணி வாழ்க்கையை நம்பிக்கையுடனும் தெம்புடனும் கழித்துக் கொண்டிருக்கிறார் இந்த பெண்மணி. தனக்கு அது இல்லையே இது இல்லையே என்று புலம்புவர்கள் எல்லாம் சல்வா ஹுசேனின் நிலைமையை ஒரு நிமிடம் நினைத்து பார்க்க வேண்டும். வசதியான வாழ்க்கையை விட ஆரோக்கியமான வாழ்க்கையே சிறந்தது. எல்லாம் இருந்தும் ஆரோக்கியம் இல்லையேல் வாழ்க்கை கசந்துவிடும். இந்த பாடம் பலரது அறிவு கண்களை திறக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். சல்வா ஹுசேனை போல் இன்னும் சிலரும் இந்த பூமியில் செயற்கை இதயத்துடன் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அமெரிக்காவின் மிக்சிகன் நகரை சேர்ந்த 25 வயதான ஸ்டான் லர்கின் என்ற இளைஞரின் இதயம் பழுதடைந்ததால் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடிவு செய்தார். பழுதடைந்த இதயம் 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நீக்கப்பட்ட நிலையில் அவருக்கு நன்கொடையாக இதயம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் செயற்கை இதயம் பொருத்தப்பட்டது. அதன் பிறகு மாற்று இதயம் கிடைத்ததால் 2016ஆம் ஆண்டு மே மாதம் டாக்டர்கள் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து அந்த இதயத்தை பொருத்தினார்கள். அதுவரை, அதாவது 555 நாட்கள் அவர் எந்திர இதயத்துடன் வாழ்ந்தார். இது பற்றி அவர் கூறுகையில், செயற்கை இதயம் பொருத்துவது குறித்து பலர் பயப்படுகிறார்கள். இந்த அச்சம் தேவையில்லை. மாற்று இதயம் கிடைக்கும் வரை எந்திர இதயம்தான் நான் ஆரோக்கியத்துடன் வாழ உதவியாக இருந்தது என்றார். மாணவர்கள் புத்தக பையை சுமந்து செல்வது போன்று செயற்கை இதய எந்திரம் அடங்கிய பையை முதுகில் போட்டுக்கொண்டு பல இடங்களுக்கு தான் சென்று வந்ததாகவும் இதில் அசௌகரியமோ சிரமமோ இருந்ததில்லை என்றும் அவர் கூறுகிறார். இவர் 3 குழந்தைகளுக்கு தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது.